Hi friends, welcome to my channel. En Veeduthaan En Sandhosam. இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் நான் பாலக்கீரை தான் harvest பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி பாலக்கீரை harvest பண்ணலாம். நான் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டேன். அதனால் என்னாச்சுன்னா கீரையெல்லாம் கொஞ்சம் விதை வைக்கிற அளவுக்கு முத்தி போயிடுச்சு. கொஞ்சம் கவனிப்பு இல்லாமல் அசால்ட்டாக விட்டுட்டேன். அப்புறம் பறிச்சுக்கலாம் அப்புறம் பறிச்சுக்கலாம்னு அப்படியே விட்டு விட்டு அது என்னென்னா இப்போது செடி விதை வைக்கிற அளவுக்கு பெருசாகிடுச்சு. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அவ்வளோ ஒன்றும் கீரை வந்து அதனால கீழே அடியில் சாஃப்டாக தான் இருக்கும். ஒரு ஒன்று ரெண்டு செடி மட்டும்தான் நல்லா முத்தி போயிடுச்சு. கீழே அடியில் இருக்கிறதெல்லாம் நல்லா இலசாக தான் இருக்குது. அதனால் எல்லா கீரையும் நான் இப்போ harvest பண்ணிக்கிறேன். இதுதான் அந்த கீரையோட பூ காய். என்கிட்ட இது அப்படியே விட்டுருக்கலாம், விதைக்கே விட்டுருக்கலாம். ஆனால் என்கிட்ட நிறையா கீரை விதை இருக்குது. அதனால தான் இதை நான் விதைக்கி விடலை. ஏன்னா நான் ஏற்கனவே நிறையா வச்சுருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன் விதையெல்லாம். நான் எல்லா கீரையோட விதையுமே நிறைய வச்சுருக்கேன். இப்போ இந்த கீரையை நம்ம பிடுங்கி எடுக்க வேண்டாம் வேரோட. மித்த கீரையெல்லாம் பிடுங்கி எடுப்போம். ஆனால் இதை பிடுங்கி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே இலையை மட்டும் கிள்ளி கிள்ளி எடுத்தாலே போதும், திருப்பி அது தழைஞ்சி வரும். பாலக்கீரை மட்டும் ஒரு 2-3 வாட்டிக்கு மேலே நம்ம கிள்ளி கிள்ளி எடுத்தாலே போதுமானது. அதுக்கப்புறம் விதை போட்டுக்கலாம். கீரை முத்திலாம் போகாது. மித்த கீரையெல்லாம் முத்தி போனால் நார் மாதிரிலாம் வரும். ஆனால் இந்த கீரை இலையை மட்டும் கிள்ளி போட்டு கடைஞ்சோம்னா நார் மாதிரிலாம் வராது. நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்கள், நான் எல்லா கீரையுமே பிடுங்கிட்டேன். ஆனால் பாருங்கள், வேர் பிடுங்கவே இல்லை, விட்டுருக்கேன். இது பார்த்தா நிறையா செடி இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் பார்த்தா ஒரு 2-3 செடி தான் இருக்குது. ஆனால் 2-3 செடியிலே இவ்வளோ கீரை பறிச்சிருக்கேன். இது தாராளமாக போதும். இது இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே அடுத்தது இதே அளவுக்கு நிறையா காய்க்கு வந்துடும். நம்ம திருப்பி அதை அப்படியே பறிச்சுக்கலாம். நான் இன்னும் 2 தொட்டிலையும் போட்டு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி ஹார்வெஸ்டிங் சூப்பர்.